இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோர்களே, குழந்தைகளே, பெரியோர்களே, உங்களை இந்த நாளில் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த நாளில் இந்த இறைவார்த்தையை கேட்கின்ற மக்களை ஆசீர்வதியும். உம்முடைய இறைவார்த்தையின் அருள் ஆற்றல் இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். இன்றைய நாளின் வெளிச்சமாக இது இவர்களுக்கு இருக்கட்டும். இன்று ஆரம்பிக்கின்ற இந்த நாளானது இவர்களுக்கு ஆசீர்வாதமாக அமைந்து இவர்கள் செல்லுமிடமெல்லாம் இவர்களை பாதுகாக்கின்ற கேடயமாக அரணாக இருக்கட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை லூக்கா எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 4-5 இறைவார்த்தைகள். அவர் முன்னே ஓடி போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்திமரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசு அவ்வழியேதான் வரவிருந்தார். இயேசு அந்த இடத்தில் வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். அன்புமிக்கவர்களே, சக்கேயு என்ற அந்த குள்ள மனிதனை பற்றித்தான் இன்று நாம் வாசிக்க கேட்டோம். சக்கேயு குள்ளமாக இருந்ததால் அவனால் மற்ற மக்கள் போல இயேசுவை பார்ப்பதற்கு, சந்திப்பதற்கு மிகவும் கடினமாக இருந்தது. அதனால் தான் ஒரு காட்டு அத்திமரத்தில் ஏறிக்கொண்டார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. சக்கேயுவுக்கு குடும்பம் உண்டு. ஆனால் பலரும் அவரை வெறுத்தார்கள். காரணம், குறித்த அளவை தாண்டி அவர் வரி வசூல் செய்யும் பழக்கம் இருந்தது. தனது குற்ற உணர்வால் சமுதாயத்தில் மதிப்பில்லாமல் கூனி குறுகி தலை கவிழ்ந்து வாழ்ந்த சக்கேயுவுக்கு இயேசுவை காண வேண்டும் என்ற ஆர்வம் மனதில் எழுந்தது. பாருங்க, அருமையான ஒரு ஆர்வம். எவ்வளவு பாவியான மனிதனாக இருந்தாலும் அடி மட்டத்திலிருந்து மனதிலிருந்து எழுந்த ஒரு விருப்பம், ஒரு ஆசை, இயேசுவை காண வேண்டும் என்ற ஒரு ஆசை, இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற சக்கேயுவின் ஆர்வம் இயேசுவை அருகில் வரச் செய்தது. உண்மையான இதயத்தோடு இயேசுவை காண வேண்டும் என்ற சக்கேயுவின் விருப்பத்தை இயேசு அறிந்தார். இவ்வளவு கூட்டம் அதிகமாக இருந்த பிறகும் இயேசுவின் கண்கள் சக்கேயுவை கண்டன. இயேசு சக்கேயுவை பார்த்தார். சக்கேயுவே, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று சொன்னார். தனது பணச்செருக்கு, ஆணவம், குற்ற உணர்வுகள் போன்ற அனைத்திலிருந்தும் இறங்கி வந்தார் சக்கேயு. இயேசுவை சந்தித்தார். சமுதாயத்தில் மதிப்பிழந்து இருந்த அவருடைய வீட்டிற்கு மதிப்பு கொடுப்பவராக இயேசு வந்தார். இயேசு என்று எண்ணி உள்ளம் குத்துண்டவராக மனமாற்றம் அடைகிறார். சக்கேயுவை போல இன்று நான் இருக்கின்றேனா? இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள எனக்கு தயக்கமா? தயங்க வேண்டாம், கலங்க வேண்டாம். இறை வார்த்தை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்கு உங்கள் வாழ்க்கையை தாருங்கள். கண்டிப்பாக இயேசு உங்கள் இல்லத்துக்கு வருவார். சக்கேயு மதிப்பிழந்த அந்த சமுதாயத்தில் இயேசுவால் மதிப்பு பெற்றார். பிறரால் வெறுக்கப்பட்ட சக்கேயுவை இயேசு சந்தித்தார். மக்கள் ஏற்றுக்கொண்டனர். இன்று எந்த இடத்தில் நீ வீழ்ந்தாயோ அந்த இடத்தில் கடவுள் உன்னை உயர்த்துவார். இயேசு உனது வீட்டிற்கு வரும்போது அனைத்து சூழல்களும் மாறும். சக்கேயுவில் மனமாற்றம் உண்டானது. ஆண்டவரே, எனது உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன் என்று மனம் மாறி ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் இன்று நமக்கு கிடைக்க நம்முடைய இல்லங்களிலும் நம்முடைய இதயங்களிலும் நம்முடைய குழந்தைகள் மேலும் இருக்க ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.